அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் UGC-NET குறித்த காணொலியாகும். UGC நெட்டுக்காக பரீட்சைக்காக தயார் செய்து கொண்டிருக்கின்ற மாணவர்கள் அனைவருக்கும் இலவச இணையதளங்கள் குறித்து இந்த காணொலி விளக்குகிறது, பார்ப்போம். ஆகவே நீங்கள் இந்த இலவச இணையதளங்கள் பயன்படுத்தி உங்களது பயிற்சியை மேலும் மேம்படுத்த வேண்டும் என்கிறோம். இப்போ UGC-NET என்றால் என்ன என்பதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு UGC-NET 2024 வந்து JRF plus assistant professor appointment ரெண்டுக்கும் சேர்த்து ஒன்றாவது கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வேலைக்கு ப்ளஸ் PhD அட்மிஷனுக்கு, ஆனால் ஸ்டைபண்ட் கிடையாது. மூணாவது கேட்டகரி PhD அட்மிஷனுக்கு மட்டும். இப்போ JRF எத்தனை UGC-NET எத்தனை சப்ஜெக்ட்டுக்கு? 83 சப்ஜெக்ட்டுக்கு நடத்துகிறாங்க. தேர்வு வந்து OMR pen and paper mode, direct offline. இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 18 ஜூனில் ஷிஃப்ட் 1 அண்ட் ஷிஃப்ட் 2 ரெண்டு ஷிஃப்டாக நடத்துகிறாங்க. இந்த எக்ஸாமினேஷன் குறித்த டீட்டெயில்ஸை இந்த சென்டரை வந்து நீங்கள் வந்து கீழே அந்த ஸ்டேஜில் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம், சாரி டவுன்லோட். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன ஃப்ரீ வெப்சைட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா UGC-NET resource மொத்தமாக உள்ள ரிசோர்ஸ் ஒரு இணையதளத்தில் பார்த்துக்கலாம். அடுத்த பேப்பர் 1க்கான ரிசோர்ஸ் அது ஒரு இணையதளத்தில் கொடுக்கப்பட்டுள்ளதை பார்க்கலாம். பேப்பர் 2 ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் என்னென்னன்றதை அந்த இணையதளத்தில் பார்க்கலாம். அப்புறம் UGC-NET mark test மாதிரி தேர்வு, அது வந்து கலெக்ஷன்ஸ் எங்கெங்கே எத்தனை பழைய கொஸ்டின் பேப்பர்லாம் அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து UGC-NET mark டெஸ்டோடைய ஆன்சர் கீயை அதில் பார்த்துக்கலாம். இப்போ ரெண்டாவது வந்து எல்லாத்தையும் வந்து UGC official website link கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை நான் நெட்டில் போகல, மொபைல் மூலமாக பார்த்துக்கிறேன் அப்படின்னா UGC WhatsApp லிங்க்கில் போயிடலாம். இல்லை UGC Telegram லிங்க்கில் போய் நீங்கள் ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய இந்த வெப்சைட்டை பயன்படுத்தி UGC-NET எக்ஸாமுக்கு நீங்கள். அடுத்து UGC-NET exam வந்து என்னென்ன பாடம்னு பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் 1 9:30 மணிக்கு ஆரம்பித்து 12:30 மணிக்கு முடிஞ்சிடும். ஷிஃப்ட் 2 3 மணிக்கு ஆரம்பித்து 6 மணிக்கு முடிஞ்சிடும். இது பேப்பர் பென்சில் மாடல் தான். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை சப்ஜெக்ட் இருக்குன்ற விளக்கம் கொடுத்துருக்கேன். ரெண்டாவது வந்து என்னென்ன சப்ஜெக்ட்ன்றதை பார்த்துக்கலாம். அனைத்து சப்ஜெக்ட்டும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களுடைய சப்ஜெக்ட் எதுன்றதை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும். அடுத்து அன்பு மாணவர்களே, யூஜிசிக்காக தயார் செய்து கொண்டிருக்கிற மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் மேற்கூறிய இணையதளத்தினை முறையாக பயன்படுத்தி பயிற்சி எடுத்து, அதாவது வந்து இணையதளத்தில் கிடைக்கக்கூடிய பாடங்களையும் படிச்சுக்கலாம், ரெண்டாவது மார்க் டெஸ்ட்டும் பண்ணிக்கலாம், ஆன்சர் கீயும் கொடுத்துருக்குறாங்க. திரும்ப திரும்ப இந்த குறிப்பிட்ட இந்த குறுகிய காலத்தில் வந்து நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ இந்த யூஜிசி சேனலில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கும் உங்களது நண்பர்களுக்கும் இதை பரிந்துரை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை மீண்டும் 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 வழங்குவதற்கு உங்களுக்கு வழங்குங்கள். இந்த காணொலியை ஏற்பாடு செய்வது விக்டரி டுடே எஜுகேஷன் என்டர்பிரைசஸ். நன்றியுடன் சம்பத்குமார். நன்றி, வணக்கம்.